ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட டெய்லி நேரம் மற்றும் யூடியூப் நேரம் மற்றும் என்னுடைய ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற மற்றும் இந்த ஊழியத்துக்காக ஜெபிக்கிற, தாங்குகிற, அன்பாய் நேசிக்கிற ஒவ்வொருவருக்காக நன்றி செலுத்துகிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட நிறைய நேரம் காத்திருந்துட்டோம். இன்னும் வரலையே செய்தி, கர்த்தருடைய வார்த்தை வரல வரலன்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருந்திருப்போம்ல, காத்துக்கிட்டு இருந்திருப்போம். கர்த்தரும் அதை தான் சொல்கிறாரு. ஓசியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 3வது அதிகாரம் 3வது வசனம். அவளை நோக்கி, நீ வேசிதனம் பண்ணாமலும் ஒருவனையும் சேராமலும் அநேக நாள் எனக்காக காத்திரு, உனக்காக நானும் காத்திருப்பேன் என்று. அல்லேலூயா. காத்திருக்கிற நேரங்களிலே என் அன்பு தேவப்பிள்ளை உத்தமத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். சிலரெல்லாம் காத்திருக்கும் பொழுது, அட போடா, என்னடா இது, இன்னும் ஆண்டவர் நமக்கு செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, மனம் போன போக்கில், சிந்த போகிற போக்கில், அல்லது மற்ற கேப்பா பற்றியா இவ்வளோ நாள் காத்திருந்தே ஏசாமி உனக்கு என்ன செஞ்சாரு சொல்லு பார்க்கலாம், என்ன பண்ணாரு, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இடரல் உண்டாகும்படியா, பாவம் உண்டாகும்படியா, பொல்லாப்பு உண்டாகும்படியா என் அன்பு தெய்வ பிள்ளையை உன்னை வழிமாறி நடக்கும்படியாக வழிகாட்டி விட்டுருவாங்க. கர்த்தர் சொல்றாரு, நீ தப்பு பண்ணாம இரு, எனக்காக காத்திரு, நானும் உனக்காக காத்திருப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? என் அன்பு தெய்வ பிள்ளை, இன்றைக்கு காத்து கொண்டிருக்கிற உன்னுடைய வாழ்க்கையில நாளைக்கு என் அன்பு தெய்வ பிள்ளையே தெய்வ சமூகத்துக்குள்ளாக ஆண்டவரே என்று சொல்லி கூப்பிடுவாயா என்று சொல்லி ஆண்டவர் உனக்காக காத்திருப்பார். இன்னைக்கு நிறைய பேர் காத்திருந்தீங்க இல்லையா? நிறைய பேர் காத்திருந்தீங்க இல்லையா? கர்த்தர் சொல்றாரு, எப்பா நீ எனக்காக காத்திருந்த, உனக்காக நான் காத்திருக்கிறேன். எதுக்கு தெரியுமா? உனக்கு அற்புதம் செய்யும். நீ கேளு, உனக்கு என்ன வேணுமோ கேளு, இப்போ கேளு, எப்போ கேளு, இப்போ கேளு, உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கிறேன். நீ எப்போ கேட்பியோ, நீ எப்போ என்கிட்ட முறையிட போகிறப்ப தெரியல, எப்போ திடீர்னு ஒரு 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 10 கோடி கேட்க போகிறேன்னு தெரியல எனக்கு, ஒரு வீட்டை கேட்க போகிறேன்னு தெரியல, அற்புதம் எனக்கு வேணும், சுகம் வேணும், எனக்கு விடுதலை வேணும்னு சொல்லி எப்போ கேட்பேன்னு எனக்கு தெரியல, அதனால் உனக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன், அதனால் நீ கேளு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளை, இப்போ கூட இந்த டெய்லி நீ எடுப்பதற்கு முன்பாக ஒரு சகோதரோடு என்னோடு கூட பேசினார். பசங்க வந்துட்டு போனீங்க, ஒரே ஒரு மாடு தான் இருந்தது. அல்லேலூயா. ஒரே ஒரு மாடு தான் இருந்தது. என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. 3 காளை மாடு, 2 கறவல் மாடு, இதெல்லாம் நான் எப்படி மெயின்டைன் பண்ண போறேன்னு தெரியல. கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, நீ வச்சுக்கப்பா அப்படிங்கிறாங்க.
அல்லேலூயா. நீ வச்சுக்கோ. ஆனா சகோதரர் அநேக நாள் காத்திருந்தார். ஒரே ஒரு மாடு இழந்துருச்சு. கண்ணுக்குட்டி, மாடு இல்லை, கண்ணுக்குட்டி செத்து போச்சு. ஒரே ஒரு தாய் மாடு மட்டும் தான் வச்சுட்டு இருந்தார். போனேன், அந்த இடத்துல போய் ஜெபிச்சுட்டு வந்தேன், ஜெபிச்சுட்டு வந்தேன். என் அன்பு தேவ பிள்ளையே, இன்னைக்கு இப்போ ஜஸ்ட்டு இந்த வீடியோ அதாவது கவரேஜ் பண்ணுவதற்கு முன்பாக அவர்கிட்ட பேசிட்டு தான் நான் கவரேஜ் பண்ணுறேன். அவர் சொன்னார், பாஸ்டர் என்னால் முடியல, ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, 2 கரவல் மாடு, 3 காளை மாடு, எல்லாம் அந்த ஜல்லிக்கட்டில் போகிற மாடுங்க மாதிரி இருக்குது. நான் எப்படி மெயின்டைன் பண்ண போகிறேன்னு தெரில பாஸ்டர். அல்லேலூயா. கர்த்தருக்காக காத்திருக்கும் பொழுது புது பலன் அடையும்படியாக, புது அற்புதம் நடக்கும்படியாக, புது அதிசயம் நடக்கும்படியாக கர்த்தர் உனக்காக காத்திருப்பார். செய்யும்படியாக, உனக்கு செய்யும்படியாக அவர் காத்திருக்கிறார். சோர்ந்து போகாதே, பலனற்று போகாதே. என் அன்பு தெய்வ பிள்ளை, உன் காத்திருப்பு ஒரு நாளும் உன்னை வெக்கப்படுத்தாது. நீ எதுக்காக காத்திரு? உன் பிள்ளைனுடைய திருமணத்துக்கு காத்துட்டு இருக்கிறியா? உன் மகளுடைய திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறியா? இல்லை உன் மகனுடைய திருமணத்துக்கு காத்துட்டு இருக்கிறியா? என் அன்பு வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறியா? ஆண்டவர் சொல்றாரு, நீ கேள், நான் உனக்காக காத்திருக்கிறேன். நீ எனக்காக காத்திருந்தல்ல. என் ஆண்டவர் சொல்லுவார் சொல்லுவார் சொல்லுவாருன்ட்டு எப்போ கேட்கிறார் ஆண்டவர், மகனே மகளே என்ன கேளு, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன்றார். ஆமே. அவர் கேட்போமா? நமக்காக காத்துட்டு இருக்கிறார், நமக்காக காத்துட்டு இருக்கிறார். செபிக்கலாம், கேட்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றி துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இதோ உம்முடைய சமூகத்துக்குள்ள நாங்கள் வருகிறோம். எங்களுடைய மன விருப்பங்கள் எல்லாம் மொத்தமாக நிறைவேற்றுவீராக. அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இந்த நாளிலும் ஆண்டவரை சாட்சி கொடுத்த அன்பு சகோதரருக்காக நான் செபிக்கிறேன். ஆமாண்டவரே, அப்பா அந்த கும்பகோணம் பகுதியில் ஆண்டவரே கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, விடுதலையோடு கூட நடத்துவீராக. இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஆட்சிப்பீங்க. ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, என்னுடைய ஆண்டவரே அப்பா ஊழியத்தில் இருக்கிற அத்தனை பேர்களுடைய வாழ்க்கையிலும் காத்திருந்த காத்திருப்பு இரட்டத்தனையான நன்மைகளை ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வாதி. இயேசுவின் ரத்தம் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்கள் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.